Doctor S Lakshmi Athma Oli YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். ஸ்ரீராம ராம ராமே தீரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. இது விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வர்ற ஒரு பகுதி. இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் என்பது சகஸ்ரநாமங்களுள் பழமையானது. இதை எப்போ யாரால் இயற்றப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, மகாபாரதத்தில் குருக்ஷேத்திர யுத்தத்தில் பீஷ்மர் அம்பு படுக்கையில் விழுகிறார். அப்படி பீஷ்மர் அம்பு படுக்கையில் இருக்கும்போது விஷ்ணுவுடைய ஆயிரம் நாமங்களை சொல்லி அவரை துதிக்கின்றார். அந்த ஆயிரம் நாமங்கள் தான் விஷ்ணு சகஸ்ரநாமம். இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நம்ம பாராயணம் செஞ்சோம்னா என்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதமான பாவங்களும் நம்மிடமிருந்து தொலைந்து அழிந்து நமக்கு வாழ்கிற காலத்தில் எல்லா விதமான செல்வங்களும் நமக்கு கிடைக்கப்பெற்று கடைசியில் மோட்ச பதவியும் கிடைக்கும். அதாவது பூர்வ ஜென்ம பாவம் கூட நிவர்த்தியாகும். அப்படிப்பட்ட இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நாம் பாராயணம் செய்யணும். சரி, இவ்வளோ பெருசாக இருக்கே, இதோடைய பலனை நாம் அடைவதற்கு எளிமையான ஏதாவது ஒரு வழி இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே கேள்வியை பார்வதி தேவி ஈஸ்வரனை பார்த்து கேட்குறான். இதுவும் அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் கடைசியில் வரும். என்ன கேட்பாங்கன்னா, இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்துடைய பலனை எளிமையான அடைவதற்குண்டான உபாயம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்பாங்க. அப்போ ஈஸ்வரன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. அதாவது ராமநாமத்தை திரும்ப திரும்ப உச்சரித்தோமேயானால் நமக்கு அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்துடைய பாராயண பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது ராம ராம ராமன்னு சொல்லிட்டு நம்ம காரியத்தை தொடங்கினோம்னா நமக்கு எப்போதும் ஜெயமே கிடைக்கும். சிவபெருமான் விஷ்ணுவுடைய மிகச்சிறந்த பக்தர். அதனால் அவர் இதற்கான விளக்கத்தை கொடுத்தது மிகவும் பொருத்தமான ஒன்று. இந்த ராமாவதாரம் பார்த்திங்கன்னா தசாவதாரங்களுள் ஒன்று. இந்த ராமாவதாரத்துடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனிதனாகவே வாழ்ந்தார் எம்பெருமான் இந்த அவதாரத்தில். இந்த ராமாவதாரத்தில் அவர் பிறந்த இடம் அயோத்தி. இன்னைக்கு அயோத்தியில் ராம விக்கிரகம் பிரதிஷ்டையாக இருக்குது. இந்த விக்கிரகத்தை பார்க்கும்போதே நமக்கு ஒரு அரசனுக்குரிய கம்பீரம், ஒரு குழந்தையிடம் உள்ள கள்ளம் கபடமற்ற முகம், பரம்பொருளின் தெய்வீக அம்சம், இது அனைத்தையும் ஒன்றாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த சிலை பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஓரு அங்குலம் உயரம் கொண்டது. இது சராசரியாக ஐந்து வயது குழந்தையின் தோற்றம் கொண்ட சிலையாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இவரை ராம் லாலா அப்படின்னு சொல்கிறாங்க. லாலா அப்படின்னா அந்த குழந்தை.
ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தை வந்து பாலப்பருவம்னு சொல்லுவோம். இங்கே அயோத்தியில் ராமர் பிறந்ததால் அவரை ஒரு குழந்தையாக பாவித்து இந்த ராம்லாலா விக்கிரகம் நிறுவப்பட்டுள்ளது. இந்த சிலையுடைய சிறப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக நவக்கிரகங்கள் இருக்காங்க. அதே போல் எம்பெருமான் பீடத்து மேலே, அதாவது தாமரை பீடத்துக்கு மேலே நின்றுக்கிட்டு இருக்கார். அவரை சுற்றி பிரபை மாதிரி இருக்குது. அந்த பிரபையில் பார்த்தீங்கன்னா கருடன், ஹனுமான், அதே போல் ரெண்டு சைடும் அவருடைய தசாவதாரங்கள் மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனம், பரசுராமம், ராமர், பலராமர், கிருஷ்ணர், கல்கின்னு பத்து அவதாரங்களும் இருக்குது. அதே போல் மேலே பார்த்தீங்கன்னா
சிவன் இருக்கார், பிரம்மா இருக்கார்.
ஓம் அப்படின்ற பிரணவ மந்திரம் இருக்குது. அந்த சைடு ஸ்வஸ்திகம் இருக்குது. அதே மாதிரி தாமரை ஒரு சைடு, கதை ஒரு சைடு, சங்கு ஒரு பக்கம், சக்கரம் ஒரு பக்கம். மேலே பார்த்தீங்கன்னா வாசுதேவன். இந்த வாசுதேவன் அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய அப்பான்னு கிடையாது. வாசு அப்படின்னு சொன்னால் எல்லாவற்றையும் உள்ளடக்கிய அப்படின்னு அர்த்தம். தேவன் அப்படின்னா எல்லாவற்றிலும் உள்ள அப்படின்னு அர்த்தம். அதாவது எம்பெருமான் எல்லா உயிர்களையும் தன்னகத்தே கொண்டுள்ளார். அதே போல எல்லா உயிர்களிலும் அவர் உள்ளே இருக்கிறார். இதைத்தான் வாசுதேவம் அப்படின்னு சொல்றது. இப்படி பரம்பொருளை மேலே வச்சிருக்காங்க. இந்த கொள்ளை அழகு கொண்ட ராம்லாலாவை நாமும் சீக்கிரமே சென்று தரிசித்து அவருடைய அருளை பெற வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.